சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணியை தவிர மற்ற எல்லா கேரக்டரையுமே சுற்றி சுற்றி காட்டிகிட்டு இருக்காரு டேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து ஸ்டோரி இல்லை அப்படிங்கிறதுக்காக பாம்பை போய் வீட்டில் பிடிச்சிட்டு வந்து போட்டு எபிசோட் ஃபுல்லாக நேற்று ஓட்டியாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதியோட அம்மா கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க நம்ம ரோஹிணி, 2 லட்ச ரூபா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பணத்தை வந்து திருப்பி தா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு ஸ்ருதியோட அம்மா கால் பண்ணியிருப்பாங்க. பணக்காரின்னு சொல்லி வந்து நீ விஜயாவை ஏமாத்துனது எனக்கு தெரியாதா, கடைசியில் பார்த்தா நீ ஒரு பிச்சைக்காரி மாதிரி இருக்க, ஆனால் அதே மாதிரி என்ன ஏமாத்திடலான்னு பார்க்காத, 2 லட்ச ரூபா பணம் தத்துறேன்னு சொல்லி தானே வாங்கினேன், இன்றைக்கி வரைக்கும் தரல, ஏமாத்தணும்னு மட்டும் நினச்சேன்னு வச்சுக்கோயேன், போயிட்டு உங்கள் மாமியார்ட்ட வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன் என்கிட்ட பணம் 2 லட்ச ரூபா பணம் வாங்கினேன் அப்படின்னோடனே, ஐயோ ஆண்டி தயவுசெய்து சொல்லாதீங்க, ஆண்டிக்கு தெரியவே தெரியாது நான் வாங்கின பணம், தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க நம்ம ரோஹிணி. ஸோ சரி சரி சீக்கிரமே கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததான் நம்ம மனோஜ் கிட்ட போயிட்டு நான் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணும், எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் கொடு அப்படின்னோடனே, என்ன ரோஹிணி 2000 ரூபா மாதிரி கேட்குற அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மனோஜ் வந்து சொல்லியாச்சு. பட் மனோஜை விட மாட்டாங்க ரோஹிணி. இளிச்சவாய் வந்து எப்போவுமே ரோஹிணிக்கு மனோஜ் மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கோகிலா ஆண்டி மூலமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஷோரூம்லேருந்து டிவி ஃப்ரிட்ஜு வந்து எல்லாமே எனக்கு ஒரு நல்ல ஷோரூமாக காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கோகிலா ஆண்டி வந்து நம்ம மனோஜ் அண்டு ரோஹிணி இவங்க ஷோரூமை தான் வந்து சொல்கிறாங்க, இங்கே வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மீனா வந்து எவ்வளோ தான் வந்து ரோஹிணி திரும்ப திரும்ப மீனாவை ஹர்ட் பண்ணாலும் மீனா வந்து ஹெல்ப் பண்ண தான் நினைக்கிறாங்க, தற்குறி மீனா. சரின்ட்டு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வீட்டுக்கு வர ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பவும் போல் பீத்திக்கிறாங்க விஜயா முன்னாடி. அப்போ தானே விஜயா மதிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் மூலமாக ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, ப்ராஃபிட் மட்டுமே 40 லட்ச ரூபா வரும், அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்களா, எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்குறனால ஏசி டிவி ஃப்ரிட்ஜு எல்லாமே நம்ம ஷோரூம்லேருந்து எடுக்கிறாங்க, ப்ராஃபிட் 40 லட்ச ரூபான்னொடனே. ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தில் விஜயா வந்து சொல்ல, ஆமாம்மா ஆமாம்மா பெரிய கிளைண்ட்டு தான் கிடச்சிருக்காங்கங்கிற மாதிரி மனோஜும் பீத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டே இருக்கிற மீனா அண்ட் ஸ்ருதிக்கு வயிறு எரியுது. உங்கள் மூலமாக வாங்கிட்டு என்னமோ அவங்களே கஷ்டப்பட்டு இது பண்ணுற மாதிரி நடிப்பை பாரு, எவ்வளோ நடிப்பு அப்படின்னோடனே ஸ்ருதி தான் டேரெக்டாக எல்லாத்தையும் கேட்டுருவாங்கல்ல. ஸோ ஸ்ருதி வந்து கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட, என்ன என்னமோ நீங்களே கஷ்டப்பட்டு அந்த கிளைண்ட்டை பிடிச்சி இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்குற மாதிரி பேசுனீங்க, அது ஹெல்ப் பண்ணதே மீனா தானே கோகிலாட்டி மூலமாக அப்படின்ட்டு உடனே மூக்கை உடச்சி விடுறாங்க. மூக்கு உடஞ்சி போயிட்டு கோவத்தில் எந்திரிச்சு ரோஹிணி உள்ளே போயிடுறாங்க. இந்த ஆர்டர் வந்து கிடைக்காம இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் ரோஹிணிக்கு. ஏன்னா ரோஹிணி வந்து எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டாங்க, ஆனால் மீனாவும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா வந்து ரோஹிணி எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் மீனாக்கு, ஆனால் மீனா வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. ஆனாலும் ரோஹிணி மூக்க சூப்பராக வந்து ஸ்ருதி உடைச்சிட்டாங்க, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.